ஒன்றாரியோவிலே பாடசாலை மாணவர்கள் மீது கடும் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. ஏறக்குறைய 6க்கும் மேற்பட்ட பாடசாலை மாணவர்கள் கிச்சனரில் இருக்கின்ற ஒரு பாடசாலையிலே வைத்து தாக்கப்பட்டிருக்கின்றார்கள். மர்ம நபர்கள் இந்த தாக்குதலை நடத்தி இருக்கின்ற சூழ்நிலையிலே பாடசாலைக்கு சம்பந்தமில்லாத 4 பேர் தான் இந்த தாக்குதல்களில் ஈடுபட்டதாக சந்தேகத்தின் அடிப்படையில் தற்போது போலீசார் சந்தேக நபர்களினுடைய புகைப்படங்களையும் வெளியிட்டிருக்கின்றார்கள். தொடர்பான தகவல்கள் தெரிந்தவர்கள் போலீசாருக்கு தரவுகளை தெரிவிக்குமாறு கூறப்பட்டிருக்கின்றது. நேரடியாக போலீசாரையோ அல்லது @WaterlooCrime எனப்படுகின்ற ட்விட்டர் தளத்தினூடாகவோ தங்களுடைய தரவுகளை வழங்கலாம் என்று போலீசார் கோரியிருக்கின்றார்கள். அடுத்த செய்திக்குள் செல்வதற்கு முன்பதாக நேயர்கள் இதுவரை நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்று சொன்னால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஏராளமான நேயர்கள் பார்க்கின்றார்கள், ஆனால் சப்ஸ்கிரைப் செய்யாமல் அதிக பேர் பார்ப்பது தெரிகின்றது. ஏறக்குறைய 86% சப்ஸ்கிரைப் செய்யாத நேயர்களாக, ஆனால் ரிட்டர்னிங் வியூவர்ஸாக இருக்கின்றார்கள். ஆகவே முடிந்த அளவிற்கு சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பார்ப்பதனால் அனைத்து செய்திகளும் உங்களுக்கு வருவதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இருந்த போதிலும் வாட்ஸ்அப் குழுவில் இணைவதனூடாக உடனுக்குடன் அப்டேட்ஸ் உங்களுக்கு வழங்கப்படக்கூடியதாக இருக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். சப்ஸ்கிரைப் செய்திருப்பதையும் வாட்ஸ்அப் குழுவில் இணைந்திருப்பதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.